ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசி.
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார்.
ம் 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 இன்னொரு குரூப் இருக்குது. இது கெபிக்குள்ள மறைஞ்சிருக்கிற குரூப் இல்ல. இது பாகாலுக்கு முன்பாக போய் உட்காந்து காம்ப்ரமைஸ் ஆகிறவங்க கிடையாது. இன்னொரு குரூப் இருக்கு. இவன் யார் தெரியுமா? எலியாவுக்கே தெரியாம கர்த்தர் தனக்கென்று வைத்திருக்கிற ஒரு ஏழாயிரம் பேர். எலியா சொல்றான், நான் மட்டும் தானே? இல்ல இல்ல, நீ மட்டும் இல்ல, உன்ன மாதிரி இன்னும் ஏழாயிரம் பேரை வச்சிருக்கிறேன். நீங்களும் நானும் அந்த ஏழாயிரம் பேர்ல ஒருத்தர் தான். ஆண்டவர் சொல்றாரு, இவன் பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படிட மாட்டான், பாகால முத்தம் செய்ய மாட்டான், இவன் வைராக்கியம் உள்ளவன். இந்த ஏழாயிரம் பேர் எங்க இருக்கிறான் தெரியாது. எங்க வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே? நான் வச்சிருக்கிறேன். ஒருவேளை ஒபதியா மறைச்சு வச்ச கெபில இருக்கிறவங்களோ? கிடையாது. ஏன்? ஒபதியா மறைச்சு வச்சது நூறு பேர் தான். கெபிக்கு ஐம்பது பேராக நூறு பேரை மறைத்து வைத்தேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா நீ மட்டும் தான் இருக்கிறேன்னு? இல்லவே இல்லை, உன்னை மாதிரி இன்னும் ஏழாயிரம் பேர் இருக்கிறான். நமக்கு ஒரு வைராக்கியம் இருக்குது இல்ல, நம்மை விட ஏழாயிரம் மடங்கு வைராக்கியம் தேவனுக்கு உண்டு. நாம ஒருத்தர் இருக்கிறோம்னா கர்த்தர் ஏழாயிரம் பேரை வச்சிருப்பார். சபை இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட சபை. இந்த சபைக்கென்று கர்த்தர் கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் கர்த்தர் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அது ஏழாயிரம் பேர் இருக்கிற கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்யும்? என்ன வேணாலும் செய்யும். கர்த்தர் என்ன வேணாலும் அவங்கள வச்சு செய்வார். இவன் கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கிறவன். உங்களுக்கு தெரியுமா, சில நேரங்களிலே கர்த்தர் இந்த ஏழாயிரம் பேரை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். இப்ப இந்த ஏழாயிரம் பேருடைய ரெவலேஷன் என்ன தெரியுமா? வெளிப்பாடு. இந்த ஏழாயிரம் பேர் யார் தெரியுமா? இப்ப இங்க ஒரு கூட்டம்லாம் இருக்குது இல்ல, இதே மாதிரி கூட்டம், இந்த கூட்டம் அப்படியே பரலோகத்துக்கும் வரும். உதாரணமா ஏசபேலோட போனவங்க, சபையில சோரம் போனவங்க பூமியில நியாய தீர்ப்பு நடத்திடுவாங்க. அடுத்து நீதிமானா இருந்து உண்மையா இருக்கிற ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப்பு கர்த்தருக்கு முன்பாக போய் கண்ணாடி கடல்ட்ட நின்று தேவனை ஆராதிக்கும். ஏசபேலுக்கு பயந்து ஓடி போய், ஆனா ஏசபேலை வணங்காம அந்த காலகட்டத்திலேயே உண்மையா இருந்தவங்க. இவங்க ஒரு குரூப் கண்ணாடி கடல்கிட்ட பதினஞ்சு ரெண்டுல இருக்கும். ஆனா இந்த ஏழாயிரம் பேர் இருக்கிற குரூப் யார் தெரியுமா? இவர்கள் தான் வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற குரூப். இவங்க போகும்போது அங்க இருக்கிற தீர்க்கதரிசி கேட்கிறாரு, யாரு? யோவான் கேட்கிறாரு, ஆண்டவரே இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள்? அந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான்.
ம் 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 ம்
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன்.
ம்
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
யோவானுக்கு ஒண்ணு தெரியுது, இருபத்தி நாலு மூப்பர் இருக்காங்க, நான்கு ஜீவன்கள் இருக்குது, கண்ணாடி கடலுக்கிட்ட ஒரு குரூப் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்தி கிறிஸ்துவுக்கு முழங்கால் படிக்கிட்ட அந்த குரூப், ஜெயம் பெற்றவர்கள். அவனை பலிபீடத்துக்கிட்ட ஒரு குரூப் இருக்குது, இவங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். ஆனா திடீர்னு ஒரு குரூப் வந்து நிக்குதே, இப்படி சிங்காசனத்துக்கிட்ட வெள்ளை அங்கிகளை தரிச்சுக்கிட்டு கையில குருத்தோலையை பிடிச்சுக்கிட்டு ஒரு குரூப் வந்து நிக்குதே, இவங்க யாரா இருக்கும், எங்கிருந்து வந்தாங்க? தூதன் கேட்கிறான் யோவானை பார்த்து, இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள்? யோவான் நினைச்சு பாரு, அப்போஸ்தலர்கள் நாங்க பன்னெண்டு பேரு, அதுல ஒருத்தன் சோரம் போயிட்டான், சரி அதை விட்டுருவோம். இவங்கெல்லாம் அந்தி கிறிஸ்துவுக்கு கீழே ஜெயிச்சு முத்திரையை போடாம வந்தவங்க, அது ஓகே, அதுவும் தெரியுது. இவர்கள் யார்? ஆண்டவர் சொல்றாரு, இவர்கள் தான் நான் மறைத்து வைத்திருந்த ஏழாயிரம் பேர். இவங்க எங்கிருந்து வந்தாங்க? ஆனா ஏழாயிரம் பேர் இல்ல, அதுக்கு அடையாளமா இருக்கிறவங்கன்னு சொல்றேன். ஏன்னா இங்க எண்ணி முடியாத திரளான கூட்டமாகிய ஜனங்கள்னு இருக்குது. ஒரு குரூப்பை கர்த்தர் என்னைக்கும் தனக்கென்று மறைத்து வைத்திருக்கிறார். ஒரு கூட்டத்தை கர்த்தர் என்னைக்கு என்னைக்கும் தனக்கென்று வைத்திருக்கிறார். நம்ம நினைச்சுப்போம் நம்ம மட்டும் தான். ஆண்டவர் சொல்வாரு, உனக்கே தெரியாம உன் ஊர்ல கொஞ்சம் பேரை நான் எனக்குன்னு வச்சிருக்கேன். ஏசாயா புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லுவாரு, தோட்டத்தை வேலி எடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன், ஆனா பின் பறிப்புக்கு என்று கொஞ்சம் பழங்களை நான் விட்டு வைப்பேன். எல்லா காலகட்டத்திலும் கர்த்தர் தனக்குன்னு ஒரு குரூப்பை வச்சிருப்பார். ஒரு குரூப் அங்க நிக்கும். இவன் கர்த்தருக்கென்று வைராக்கியம் உள்ளவன். இவனை இன்னும் சொல்ல போனா கர்த்தர் இவனுக்காக தன்னை வைராக்கியம் பாராட்டுகிறவர், இவனை காப்பாத்துறவர். அப்படி வந்து நிப்பான் பாருங்க. எங்கிருந்தியா வந்த? பரலோகமே கேட்கும், எங்க இருந்துடா வந்தானுங்க இவனுங்க? ஒரு புது கூட்டமா இருக்குதே, ஒரு பெரிய கூட்டமா இருக்குதே. சிங்காசனத்துக்கு முன்னாடி வந்துட்டான். எல்லாரோட ப்ரையாரிட்டி, எல்லாரோட முன்னாடி வந்த இடத்துக்கு நிக்கிறான். சிங்காசனத்துக்கு பக்கத்துல வந்து நிக்கிறான். வெள்ளை அங்கிகளை தரிச்சிருக்கிறான், கையில குருத்தோலை பிடிச்சிருக்கிறான். ஆண்டவரே போய் அவங்கள நடத்துறாரு, கண்ணீரை துடைக்கிறாரு. மத்த யாருக்கும் அங்க கண்ணீரை தொடச்சாருன்னு இருக்காது. வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியானவர் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். பலிபீடத்துக்கு ஒருத்தன் கதறான், ஆண்டவரே எங்கள் ரத்தத்துக்கு எப்பொழுது நீர் பழி வாங்குவீர்? அவனை பார்த்து சொல்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, உன்னை போல சகோதரன் கொஞ்சம் பேர் வர வேண்டியிருக்கு. அவனுக்கு கூட போய் கண்ணீர் துடைக்கலாம், அவன் ரத்த சாட்சி. ஆனா இவன் வரான். இவன் வந்த உடனே வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியானவர் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். அவனுக்கு ஒரு புது ட்ரெஸ், வெள்ளை அங்கி. நீங்க பலிபீடத்துக்கிட்டு இருக்கிறவன் கேட்கறான், ஆண்டவரே எது வரைக்கும் பொறுமையா இருப்பீர்? உடனே சொல்றாரு, அவனுக்கு ட்ரெஸ் கொடுன்றாரு. அவன் கேட்டதுனால என்ன கிடைக்குது? ட்ரெஸ் கிடைக்குது. ஆனா ஏழாம் அதிகாரத்துல இருக்கிறவனுக்கு ஆல்ரெடி அந்த ட்ரெஸ் போட்டே இருக்கிறான். ஸ்பெஷல் கேட்டகரி, சிங்காசனத்துக்கு முன்பாக நிக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருக்கிற கேட்டகரி யார் இவர்கள்? ஆண்டவர் சொல்றாரு, பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத, உன் சபையில யேசபேலின் உபதேசத்தை கை கொள்ளாத, வைராகியம் பாராட்டின, தன்னை அதிலிருந்து வேறு பிரித்துக் கொண்ட, உலகம் எனக்கு பாத்திரம் இல்லை என்று சொன்ன, சிலுவையை சுமந்த, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எல்லா இடத்திலும் வைத்திருக்கிறார். மூணாவது ஒரு குரூப் இருக்கு.
சபையில வைராகியம் பாராட்டுற குரூப். இவன் இருப்பான், ஆமா இதுதான் சத்தியம், இப்படிதான் நடக்கணும், இப்படி ஒரு குரூப் இருக்கு. இது பெரும்பாலும் யாருக்கும் பிடிக்காத குரூப். கடைசியா ஒரு குரூப் இருக்கு. இவன் யார் தெரியுமா? இவர் தான் சபையினுடைய அஸ்திவாரமாக இருக்கிறவர். இவனை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது, பார்க்கறதுக்கு சாதாரணமா இருப்பான். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க பயங்கரமா அப்படியே ஃபெஸ்டிவல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு ஆட்டம் பாட்டம் புசித்து குடித்து விளையாட எழுந்திருச்சார்கள். அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆரோன் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாரு கண்ணுக்குட்டி செய்யறதுக்கு, செஞ்சு அவங்கள நிர்வாணமாக்கி அவரும் நல்லா அவங்களோட சேர்ந்து, இவரும் யேசபேல் பந்தியில சேர்ந்து அவரும் போய் சேர்ந்துக்கிட்டார். ஒரு குரூப் யேசபேல் கூட அந்த உபதேசத்தில் ஆடுற மாதிரி ஆடுது, கூட ஆரோனை போய் சேர்ந்துக்கிட்டார். ஒரு பக்கம் மோசே வைராக்கியம் எடுத்தான், கல்ல தூக்கி போட்டு அடிச்சான். என்னடா பண்றீங்க இப்படி? பொண்ணு கண்ணுக்குட்டியை உருக்குனா, குடிக்க கொடுத்தான், மிச்ச மீதி இருக்கிறவனெல்லாம் வெட்டுடான்னா. இது ஒரு வைராக்கியம். யாரு? எலியா மாதிரி ஒரு குரூப். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரே ஒருத்த மட்டும் அமைதியா மலைக்கு கீழ இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான் எல்லாத்தையும். மேல இருக்கிற மோசையும் பார்க்கறான், இவங்க பண்ற களியாட்டத்தையும் பார்க்கறான், இவங்க ஆடுற ஆட்டத்தையும் பார்க்கறான், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவன் தான் அந்த மறைஞ்சிருக்கிற ஏழாயிரம் பேரு. ஒரு நாள் வந்தது, ஆண்டவர் சொன்னாரு, மோ யோசுவா கையில வாளை எடு, எடு வாளை எடு, கத்திய பட்டயத்தை எடு. மோசேயோடு கூட இருந்தது போலவே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேக்கு வைராகியம் இருந்துச்சு. அவன் என் தாசன், நான் அவன் என்னுடைய சிநேகிதனை போல பழகுறேன், அவன் கூட இருந்த மாதிரி உன் கூட இருப்பேன். ஆனால் அவனாலேயும் முடியாததை நான் உன்னால் செய்வேன், உன் உன்னை கொண்டு செய்வேன். என்ன தெரியுமா? உன்னை கொண்டு தேசத்தை நான் பங்கிடுவேன், நீ அதை சுதந்திரிப்பாய், நீ கொடுக்கறத தான் அவன் வாங்கணும். அப்படிப்பட்ட ஒரு மறைத்து வைத்திருக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்குது. அவனுக்கு மேல கர்த்தருடைய திட்டம் மறைவா இருக்குது. அவன் மேல இருக்கிற திட்டம் நமக்கு தெரியாது. திடீர்னு கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். சிலர் கேட்பாங்க, இவனா இவன் என்ன திடீர்னு வந்துட்டான், ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருந்தான், சும்மா இருந்தான், திடீர்னு மேல வந்துட்டானே. அவன் திடீர்னு வரல, அவன் கர்த்தரால் மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டவன். யோசித்து பாருங்க, எல்லா பிள்ளைகளும் கொன்ன கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரே ஒரு பிள்ளை மட்டும் பத்திரமாய் பாதுகாக்கப்படுகிறது எகிப்தின் அரண்மனையில. அவன் நினைச்சுக்கிட்டான், எல்லா பிள்ளையும் கொன்னுட்டோம், எபிரேய பிள்ளையெல்லாம் கொன்னுட்டோம், பிரச்சனை இல்லை. இல்லப்பா, அதை உன் வீட்லயே மறைவா வளர்ந்துகிட்டே இருக்குது, அங்க நானே வச்சிருக்கிறேன். அவன் நினைக்கவே இல்லை, இவனா ஒரு நாள் எழும்பி நமக்கு விரோதமா வருவான். ஆண்டவர் சொன்னாரு, அவன் தான் அந்த ஏழாயிரம் பேருக்கு ஈக்குவல். என்ன சொல்றீங்க? எல்லாரும் எகிப்தின் ஆளோட்டிகள் நிமித்தம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, அத்தனை பேரையும் விடுதலையாக்குற ஒருத்தங்க உட்கார்ந்துருக்கிறோம். அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களை என்னையும் வச்சிருக்கிறார். பல நேரங்களில் நமக்கு உள்ளது மறைவாய் இருக்கும், வெளியரங்கமா இருக்காது. கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு நாள் வரும், அத்தனை பேருக்கு முன்பாக சொல்லுவார், இவர்கள் எனக்காக வைராக்கியம் பாராட்டினவர்கள். பரலோகமே கேட்கும், தூதர்களே கேட்பாங்க, ஏன் தீர்க்கதரிசி கேட்பாரு, இவர்கள் யார், எங்கிருந்து வந்தவர்கள்? அப்ப ஆண்டவர் சொல்வாரு, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், எனக்காக வைராக்கியம் பாராட்டினவர்கள், தங்களை எனக்கென்று ஜீவனை கொடுத்தவர்கள், எனக்காக தன்னை போய் சாட்சிகளாக நின்றவர்கள்.
இவர்கள் ஒரு நாள் பரலோகத்தை சுதந்திரிப்பார்கள். அந்த கூட்டம் தான் நீங்களும் நானும். அல்லேலூயா. நமக்கு அந்த வைராக்கியம் இருக்குதா? கிறிஸ்து மறைக்க சொல்ற இடத்துல மறைஞ்சிருக்கிறோமா? எங்க வச்சாரு தெரியாது, எப்படி வச்சாரு தெரியாது, என்ன போஷிச்சார் தெரியாது, எப்படி சாப்பாடு கொடுத்தாரு தெரியாது. ஒபதியா கொடுத்த சாப்பாடு நமக்கு தெரியுது, அப்பமும் தண்ணீரும் கொடுத்தான். இந்த ஏழாயிரம் பேர் என்ன சாப்பிட்டாங்க தெரியாது, என்ன வஸ்திரம் தரிச்சிருந்தாங்க தெரியாது, எங்க வைக்கப்பட்டிருந்தாங்க தெரியாது. ஒண்ணு மட்டும் தெரியும், இவர்கள் பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாதவர்கள், கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள். நீங்கள் நான் அப்படி இருப்போமா? இந்த கூட்டமா நீங்கள் நான் இருக்கணும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். நாலு கூட்டம் இன்னைக்கு சபைக்குள்ள இருக்குது. ஒன்று, பாகால் தீர்க்கதரிசியோடு கூட சேர்ந்து கொள்ளுகிற கூட்டம், ஏசபேலோடு கூட காம்ப்ரமைஸ் பண்ற கூட்டம். ஒரு கூட்டம் யாருக்கும் தெரியாது, நான் போய் இருப்பேன், என் வேலை உண்டு நான் உண்டு. ஒரு கூட்டம் வைராகியமாய் பேசுகிற கூட்டம். இது எல்லாத்தையும் தாண்டி பரலோகத்துக்கென்று கர்த்தர் ஒரு ஏழாயிரம் பேரை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாலு கூட்டத்துல நம்ம எந்த கூட்டத்துல இருக்கிறோன்றது தான் முக்கியம். உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க.